Hello friends, welcome to JiJi's Daybook. இன்றைக்கி நாம் ப்ரோக்கலியும் மிக்ஸ்டு வெஜிடபிள் வச்சு ஒரு Sabzi recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காக 10 நிமிஷத்தில் தயார் செஞ்சிடலாம். இது சப்பாத்தி, ரோட்டி, ரைஸ்க்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி டயட்டில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ணும், ஆனால் அது பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்கிற கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை வச்சு செஞ்சிடலாம். அதே சமயத்தில் நிறைய காய்கறிகளை சேர்த்துக்கிறதால நம்ம ரெகுலராக 3 சப்பாத்தி சாப்பிடுவோம் அப்படின்னா இந்த மாதிரி சப்ஜி செய்யும்பொழுது நம்ம 2 சாப்பிட்டாலே ஃபில்லிங்காக இருக்கும். நிறைய ஃபைபர் ரிச்சாகவும் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். கிரேவி இல்லாததால் நிறைய காய் வச்சு சாப்பிட்றதுக்கு இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த சப்ஜி வாரத்துக்கு 2 முறை செஞ்சாலும் அழுக்காமல் சாப்பிட்ருவோம். எங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். சரி வாங்க இப்போது சப்ஜியோட செய்முறையை பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவு ப்ரோக்கோலி எடுத்துக்கலாம். இங்கே நான் இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த ப்ரோக்கோலியை நிறையாவும் மீதி காய்கறிகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாகவும் நான் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ண ப்ராக்கோலியை நாம் ஆவியில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு பொதுவாகவே காலிஃப்ளவர் ப்ராக்கோலியெல்லாம் கொதிக்கிற தண்ணியில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுக்கிறது தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா இது தண்ணியை உறிஞ்சிருக்காது. அதனால் நம்ம போடுற மசாலாவெல்லாம் இழுத்து காய்கறியில் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். கரெக்டாக 5 நிமிஷம் ஆவியில் வேக வச்சா போதும். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு 50% குக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நம்ம பேன்லேயும் வேக வைப்போம். அதனால் இந்த அளவுக்கு கெட்டியாக வேக வச்சு இறக்கிக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்ததாக 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியையும் 8 பல்லு பூண்டையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக நான் இந்த மெத்தடில் செய்கிறேன். கூடவே 2 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே லைட்டாக வதக்கிக்கலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா சரியாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற அளவுப்படி செஞ்சோம் அப்படின்னா 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆவியிலையோ குக்கர்லேயோ வேக வச்சு சேர்க்குற மாதிரி இருந்தாலும் ரொம்ப குழைய வேகாமல் கொஞ்சம் கெட்டியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும் பொழுது உருளைக்கிழங்கு கடிப்படுறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே நான் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்ததால் அதையும் ஒரு பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த சப்ஜிக்கு கேரட் பீன்ஸ் சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாததால் நான் லிமிட்டடான வெஜிடபிள்ஸ் சேர்த்து தான் உங்ககிட்ட செஞ்சு காட்டியிருக்கேன். அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது இல்லாதவங்க தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா குழைவாக வேகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளியை நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். இது கூடவே உருளைக்கிழங்கும் கரெக்டான பக்குவத்துக்கு வெந்து வந்துடும். இப்போது ஒரு மீடியம் சைஸ் குடை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே ஆவியில் வேக வச்சா ப்ராக்கோலி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இங்கே நான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறதால காரம் கம்மியாக இருக்கும். அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 கப்பு அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்துக்கலாம். இங்கே நான் பொரியல் மாதிரி செய்கிறதால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுவே நீங்கள் கிரேவி பதத்துக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட 1/4 கப் ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி நிறைய வறுத்த வேர்க்கடலையை தோல் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. கண்டிப்பாக ஒன்றும் பாதியுமாக வேர்க்கடலை கண்ணுக்கு தெரியணும். இந்த அளவுக்கு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் சப்ஜியும் நல்லா வெந்திருக்கும். பொடியாக நறுக்கின மல்லி இலைகளை தூவிடலாம். கடைசியாக கொர கொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியை சேர்த்து நல்லா கலந்து சப்ஜியை இறக்கிடலாம். இந்த வேர்க்கடலை பொடியை சப்ஜியில் சேர்க்குறதால நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கொர கொரப்பாக அரைச்சி சேர்க்குறதால வாயில் கடிப்படும் பொழுது நறுக்கு நறுக்குன்னு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கிடைக்கும்.